Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் செட்டிநாடு ஸ்டைலில் மசாலா அரைச்சி சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது போல் மசாலா அரைச்சி ஒரு முறை சிக்கன் குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், அது இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் குழம்பு செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நான் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் சேர்த்துக்குங்க. இது போல் நீட்டு வாக்கிலே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வதக்கி அரைக்க தான் போகிறோம். இது கூட ஒரு எண்ணுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கலாம். இது போல் 2 பச்சை மிளகாயும் உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் எண்ணெயில் போட்டு வதக்கும் போது அப்படி வெடிக்கும், அதனால் உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா ஒரு பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே 10லேருந்து 15 பூண்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். பெருஞ்சீரகம் சொல்லுவோம்ல, அந்த சோம்பு தான். இது கூட 3 லவங்கப்பூ, அது கூடவே ஒரு ஏலக்காய் வாசனைக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இது எல்லாம் வந்து அப்படியே ஸ்டவ்வை மீடியம் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றிட்டு நம்ம இது போல் வதக்கினே இருக்கலாம். அப்போ தான் ஒரு ஒரு பொருளும் எல்லாம் நல்லா வதங்கி வர ஆரம்பிக்கும். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா கொத்தமல்லி விதையில் அதை சேர்த்துடலாம். உங்கள்கிட்ட கொத்தமல்லி விதை நீங்கள் முழுசாக வச்சு இல்லைன்னா நீங்கள் குழம்பு நம்ம தாளிக்கும் போது மசாலா சேர்ப்போம்ல, அப்போ அந்த தனியா பவுடர் இருக்கும்ல, அது இருந்ததுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் குழம்புல டைரெக்டாக. இப்போ நம்ம இந்த தனியா சேர்த்துட்டு வதக்கியாச்சு. வதக்கிட்டு ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, இது கூடவே பிரியாணி இலை 2 சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாம் நம்ம வதக்கி வர வர நமக்கு வெங்காயம் கலர் மாதிரி வர ஆரம்பிக்குது. வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போக ஆரம்பிச்சிட்டு இருக்குல்ல. இந்த நேரம் அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துடலாம். கசகசா சேர்த்தோன்னா குழம்பு வந்து திக்னஸும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். அதுக்காக தான். இப்போ இது கூட 10 முந்திரி பருப்பு போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டாச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சுல. இந்த நேரம் 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காயை நான் திருகி சேர்த்துருக்கேன். இந்த தேங்காயை அப்படியே சேர்த்துக்கலாம். முழு தேங்காய் இருந்ததுன்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அதுலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது போல் இந்த சூடுலேயே கலந்து விட்டுடுங்க.
இப்போ நல்லா இதை கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆஃப் பண்ணி விட்டுட்டு இது அப்படியே ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா க்ரீமியாக நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ இது நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு இது கூட ஒரு சின்ன மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை கலர் நல்லா மாறி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கருவேப்பிலையும் கொஞ்சமாக சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிடுச்சு. பச்சை வாசனைலாம் போயிட்டு இந்த நேரம் நம்ம இதில் மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா ஒரு தக்காளி எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி சேர்த்துட்டு இது நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கி வரத்துக்கும் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போவே சேர்த்துடுறேன். இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துடுறேன். இப்போ நம்ம இந்த தக்காளி நல்லா பேஸ்ட்டாக வதங்கி வரதுக்காக ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இது ஈஸியாக இந்த தக்காளி வதங்கி வந்துடும். இப்போ நல்லா ஒரு 2-3 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம இது போல் கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம சிக்கன் சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி 3/4 கிலோ அளவுக்கு சிக்கனை நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நான் அந்த சிக்கனை எடுத்து சேர்த்துக்கிறேன். சிக்கன் எப்போ க்ளீன் பண்ணாலுமே மஞ்சள் உப்பு சேர்த்து ஒரு 2-3 தடவை தண்ணியில் சேர்த்து அலசி எடுங்க. அப்போ தான் நல்லா க்ளீன் ஆகும். இப்போ நான் இந்த சிக்கனை சேர்த்துட்டு இப்போ கரண்டி வச்சு இந்த சிக்கனை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல இந்த பேஸ்ட்டு மசாலாலாம் சேர்த்து அரைச்சது, அந்த மசாலாவை எடுத்து இப்போ நம்ம இந்த சிக்கனில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதில் ஊற்றிடலாம். அப்போ தான் நமக்கு இந்த மசாலா எல்லாம் வந்து கலந்து வரும். நம்ம இப்போது ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுடணும். அப்போ தான் இந்த சிக்கனும் நல்லா இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ நம்ம மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன். இது கூடவே தனி மிளகாய் தூள் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி காஷ்மீரி ரெட் சில்லி தான் சேர்த்துருக்கேன். இது ரெட் சில்லி வந்து காரம் குறைவாக தான் கொடுக்கும், கலர் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுடலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் பார்த்து கூட குறைய சேர்த்துக்குங்க.
நான் கொத்தமல்லி விதையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படியே முழுசாக நான் மசாலா அரைக்கும் போது சேர்த்துட்டேன். கொத்தமல்லி விதையை நீங்கள் முழுசாக சேர்க்கலைன்னா நீங்கள் இந்த நேரத்தில் இந்த கொத்தமல்லி பவுடர் இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம் அரை ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நல்லா இது போல் கலந்து விட்டுடலாம். இப்போ கரண்டி வச்சுட்டு இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுடலாம். இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேமில் அப்படி இருக்கட்டும். அப்போ தான் இந்த மசாலாவோடு சேர்ந்து இந்த சிக்கன் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு இந்த மசாலாலாம் நல்லா வந்து இந்த சிக்கனோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சுல. இப்போ நல்லா ஒரு முறை இது போல் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இந்த சிக்கன் வேகிறதுக்கான தண்ணி நம்ம சேர்க்க போகிறோம். நமக்கு இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி, அது இல்லாமல் சிக்கன் வேகிறதுக்கும் தண்ணி நம்ம சேர்க்கணும்ல. அதனால் இதில் நான் ஒரு 200 ml அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். முதல்ல ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்ஸி ஜாரை அலசிட்டு இது போல் சேர்க்கறதுனால இது போல் நான் தனித்தனியாக சேர்த்துட்டேன். இப்போ நம்ம ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். சேர்த்துட்டதுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இது அப்படியே 10 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். அப்போ தான் இந்த சிக்கன்லாம் நல்லா வெந்து வரும். இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு இந்த சிக்கன் நல்லா சாஃப்டாகவும் வரும், நல்லா வெந்தும் வரும். இப்போ நமக்கு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் குழம்பு வந்து நல்லா திக்காகி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பதத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டால் தான் நமக்கு கரெக்டான திக்னஸில் நமக்கு குழம்பு கிடைக்கும். இப்போ நமக்கு குழம்பு சூப்பராக நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த திக்னஸ்ஸு நமக்கு கரெக்டானது. ஸ்டவ் ஆஃப் பண்ணி நான் விட்டுட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை இது போல் மேலோட்ட நம்ம தூவி விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் வாங்கினா இது போல் செட்டிநாடு ஸ்டைலில் மசாலா அரைச்சி ஒரு முறை செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பாடுக்கு, இட்லி தோசைக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.